இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் குரோதி புத்தாண்டு வருது. இந்த குரோதி புத்தாண்டில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும்னு பார்த்துருவோம். முதல்ல குரோதி புத்தாண்டுனா என்னன்னு பார்த்துருவோம். குரோதினா பகைன்னு பேர், பகைக்கேடு இந்த மாதிரி பேர். அதாவது அறுபது வருடங்களில் முப்பத்தி எட்டாவதாக வரக்கூடியது தான் குரோதி ஆண்டு. கோரக்குருதி தனிற்கொள்ளி அப்படின்னு ஒரு வெண்பா பாடல் இருக்குது. அற்பமழையே பெய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொருட்கள் பொன்கள் எல்லாம் களவு போகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது குரோதி வருடம் ரொம்ப மோசமானதாக இருக்கணும், அசம்பாவிதங்கள் அதிகமாக நடக்கணும், பொருட்கள் திருடுபோக வாய்ப்பு இருக்கணும், இந்த குரோதி ஆண்டில் மழை சொற்பமாக பெய்யணும், குறைவாக பெய்யுன்றதுனால விளைச்சல் சுமாராக இருக்கணும். இந்த குரோதி ஆண்டை பற்றி சொல்கிறது மட்டுமல்லாமல் கடவுள் மீது நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையும் குறைந்து போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எந்த காரணத்தை கொண்டும் கடவுள் மீது பக்தியை குறைச்சிக்கிறாதீங்க. இப்பேற்பட்ட இந்த குரோதி ஆண்டில் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். மேஷ ராசியில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன் அப்படின்னு நவகிரகங்கள் சஞ்சரிக்குது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில மிதுன ராசியில பிறக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்னு பார்த்துட்டே வந்துடுவோம். இன்னும் சில மாதங்களிலேயே பிறக்க போகும் இந்த தமிழ் புத்தாண்டு சில மாதங்களில் பிறக்க போகிறதுனால பலரது வாழ்க்கையில் பல அதிரடி மாற்றங்களை இது ஏற்படுத்த போகுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் குரு பகவான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறாரு. முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி சனி பகவான் மீன ராசிக்கு போய் ராகுவுடன் இணைய போறாரு. இந்த கிரகங்களின் மாற்றத்தினால பனிரெண்டு ராசிகளுக்கும் அதிரடி மாற்றங்கள் நிகழப்போகுது. அதை பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். குரோதி ஆண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சியும் ஆக போகுது. அதனால பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆறனால பொன்னவன் என வர்ணிக்கப்படும் குரு பகவான் ஜாதகத்தில் நல்ல நிலையில இருந்தா வாழ்நாள் முழுவதும் கஷ்டம் வராதுன்னு சொல்லப்படுது. குடும்பமும் நல்ல முறையில் இருக்கும். ஜாதகத்தில் குரு ஆட்சி உச்ச நிலையில இருந்தா ஜாதகரின் கடைசி காலம் வரை யாரையும் நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலையே இல்லை. அதனால திருமணம், குழந்தை பாக்கியம், வேலையில உயர்வு, வருமானத்துல உயர்வு, நோய் நொடியற்ற வாழ்க்கை வேணும்னு நினைச்சீங்கன்னா குரு பகவான் நல்ல நிலையில இருக்கணும் இல்லையா? அந்த குரோதி வருடத்துல யார் யாருக்கு குரு பகவானும் நல்லது செய்யறாருன்றதையும் சேர்த்து பார்த்துடலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த குரோதி புத்தாண்டுல
தாய் மற்றும் குழந்தையின் ஆரோக்கிய பிரச்சனையினால உங்கள் உடல் மனம் ஆரோக்கியம் பாதிக்கப்படுது. இருந்தாலும் அதிலிருந்து விரைவில் மீள குரு பகவானின் நல்ல அருள் கிடைக்கும்.
விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா விருச்சிகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். அந்த நேரம் வந்துருச்சு. வெளிநாடு தொடர்புடைய வேலைகள் எல்லாம் அமையும். சம்பாதிக்கும் பணம், சொத்து வசதி வாய்ப்புகள் பெருகும். பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பாக்கிகள் வரும். கடன்கள் அடைபடும். திடீர் வருமானத்தினால சேமிப்பு உயரும். வீடு வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் தானாக தேடி வரும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றம் தொழிலில் இருக்கும். பொருளாதார நிலையில் முட்டுக்கட்டைகள் எல்லாம் அகலும். தொழில் முன்னேற்றம் உண்டாகும். இதனால் நீண்ட நாட்களாக வரவேண்டிய பாக்கிகள், கடன்கள் எல்லாம் அடைபடும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டில் பல இன்ப அதிர்ச்சிகள் காத்துக்கிட்டு இருக்கு. இதுவரை உங்களை வாட்டி வந்த நோய்களிலிருந்து முதல்ல விடுபடுவீங்க. ஆறாவது வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. ஆரோக்கியமான வாழ்க்கையை தொடங்குவீங்க. கிரகதோஷங்களிலால் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நிவாரணம் கிடைக்கும். சட்ட வழக்குகள் ஏதேனும் சந்திச்சிருந்தீங்கன்னா உங்கள் பக்கம் சாதகமாக முடியும். மேலும் பணி மாறுதலுக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்துடன் இனிமையாக பொழுத கழிக்க முடியும். வாழ்க்கையில் பல இன்ப அதிர்ச்சிகள் காத்திருக்கும். முன்னேற முயற்சிக்கும் உங்களது செயல்களுக்கு வெற்றி கிடைக்கும். காதல் வாழ்க்கையும் ரொம்ப உற்சாகமானதாகவே இருக்குது. விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி ஆண்டில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் பாவமான திருமணம், கூட்டுத்தொழில் வாழ்க்கை, துணை, வெளிநாட்டு வாழ்க்கை, காதல் இந்த காரகனாக குறிப்பிடப்படும் ஸ்தானத்தில் பயணம் செய்ய போகிறாரு. வேலை தொழில் முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் அகலும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வரும். கடன்கள் எல்லாம் அடைபடும். குரு பார்வை பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்களுடைய நீண்ட நாட்கள் கனவெல்லாம் நிறைவேறும். அந்த நேரம் இப்போ வந்துருச்சு. குரு தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள குழப்பங்கள் எல்லாம் தீரும். வெளிநாடு தொடர்புடைய வேலைகள் எல்லாம் அமையும். சம்பாதிக்கும் பணம், சொத்து வசதி வாய்ப்பெல்லாம் பெருகும். குரு ஏழாம் வீட்டில் அமர்ந்தாலும் உங்களுக்கு கேந்திராதிபதி தோஷத்தையும் கொடுக்க மாட்டாரு. சுபகாரியம், திருமணம், கூட்டு தொழில் இதெல்லாம் நன்மை செய்ய போறாரு. முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் அகலும். நீண்ட நாட்களாக வர வேண்டிய பாக்கிகள் எல்லாம் வரும். கடன்கள் எல்லாம் அடைபடும். வருமானத்தால சேமிப்பு உயரும். அர்த்தாஷ்டம சனி உங்க ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் நாலாம் வீட்டில் ஆட்சி பெற்று பயணம் செய்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். சசமகா யோகம் உருவாகுது.
அதனால் ஆண்டில் வேலைக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. சுகஸ்தானத்தில் பயணம் செய்யும் சனி பகவான் உங்கள் ராசியை பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு. மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறாரு. ஏழாம் பார்வையால் உங்கள் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அதனால் வேலை காரணமாக சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு போக வேண்டி வரும். பதவி உயர்வு நீண்ட இழுபறிக்கு பின்னாடி கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகத்தை சனி பகவான் தரப்போறாரு. இதுவரை இருந்து வந்த தேவையற்ற அலைச்சல்கள் எல்லாம் குறையும். ஒரு இடத்துல நிலையாக இருக்க வாய்ப்பு அமையும். இடம் வாங்குவதற்கு, வீடு வாங்குவதற்கு, வண்டி வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் தானாக தேடி வரும். குரோதி ஆண்டில் உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போகுது. உங்களுக்கு விடிவு காலம் வந்துருச்சு. தொட்டது தொடங்கும். தேவையற்ற செலவுகள் குறையும். செய்யும் முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். கருத்து வேற்றுமையால் பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவாங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கேது பகவான் வீடு மனை வாங்கும் யோகத்தையும் கொடுக்க போகிறாரு. தோஷங்களை நீக்க போகிறாரு. சந்தோஷத்தை அதிகரிக்க போகிறாரு. விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டில் தமிழ் புத்தாண்டில் குரு பயிற்சி ஆறனால வேலை செய்யும் இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். குடும்பத்தில் கவனம் தேவை. காதல் திருமணம், தொழில் பாராட்டப்படுவீங்க. விழிப்புணர்வோடும் கவனத்தோடும் இருப்பது ரொம்ப அவசியம். குரு உங்க ராசியை ஏழாம் பார்வையாக இந்த குரோதி ஆண்டுல பார்க்கறாரு. திடீர் மாற்றங்களை கொண்டு வரும். குரு பார்வை ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. சகோதர சகோதரர்களிடம் இருந்த பிரச்சனையெல்லாம் தீரும். பதினொன்றாம் இடத்தின் மீது குரு பார்வை படுவதால லாபங்கள் நிறைஞ்ச ஆண்டாக அமையும். சினிமா துறையில நுழைய விரும்புனீங்கன்னா உற்சாகத்தை தரும். பயணங்கள் செஞ்சீங்கன்னா நன்மை அதிகரிக்கும். வருடம் முழுவதும் வருமானம் நிறைஞ்ச ஆண்டாக அமையும். செய்யும் தொழில லாபம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை உண்டாகும். அறிவுத்திறனும் அதிகரிக்கும்.
விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு புதுவிதமான ஆசைகள் உண்டாகுது. மனதில் பல ஆசைகள் உண்டாகிறனால சொத்து சம்பந்தமான வழக்குகள் உங்களுக்கு மனதில் தோன்றியது நிஜத்தில் உங்களுக்கு வழக்குகள் சாத்தியமாகுது. பழைய நினைவுகளின் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சோர்வு உண்டாகுது. உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் உண்டாகுது. தம்பதிக்குள்ளாக புரிதலும் ஒற்றுமையும் மேம்படுது. வீடு நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையுது. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. குடும்பத்தை விட்டு விலகி போனீங்கன்னா மீண்டும் குடும்பத்துடன் இணைவதற்கான சூழல் ஏற்படுது. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையுது. சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வருது. கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. நண்பர்களுடன் இணைஞ்சு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. தவறிய சில பொருட்கள் பற்றிய எண்ணங்கள் மனதில் உண்டாகும். எதிராக இருப்பவர்கள் கூட விலகி போவாங்க.
வீடு மாற்ற முயற்சி கைகூடி வருது. நீங்கள் வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா பணிகளில் சிறு சிறு தடைகள், தாமதமெல்லாம் உண்டாகுது. எதிலும் திட்டமிட்டு செயல்படுங்க. படிப்படியாக முன்னேற்றத்தை தரும். கூட்டாளிகள் தக்க சமயத்தில் உதவியாக இருப்பாங்க. நிர்வாக தொடர்பான பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. தொழிலாளர்களுடன் அனுசரித்து நடந்துக்கிறது வியாபார அபிவிருத்திக்கு நன்மைகளை கொண்டு வந்து தரும். புதிய நபர்களிடம் வியாபார ரகசியங்கள் பகிர்வதை குறைச்சிக்கிறணும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உத்தியோக பணிகளில் விட்டு கொடுத்து செயல்படுவது நன்மதிப்பையும் ஆதரவையும் ஏற்படுத்தும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சலும் உடலில் ஒரு விதமான அசதிகளும் ஏற்பட்டு நீங்கும். மேலதிகாரிகளின் எண்ணங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த ஊதிய உயர்வுகள் சாதகமாக அமையும். பணி நிமித்தமாக சில எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். கலைத்துறையை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா எதிர்பாராத சில திருப்பங்கள் உண்டாகும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பதன் மூலம் தாமதப்பட்ட பணிகளை உரிய நேரத்தில் முடிக்க முடியும். பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான சூழலெல்லாம் அமையும். ரசிகர்களின் ஆதரவு மனதிற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். சக கலைஞர்களின் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா சில மாற்றமான சூழல்கள் ஏற்படும். பலதரப்பட்ட மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். மற்றவர்களின் கருத்துக்களை நம்பி வாக்குறுதி அளிப்பதை விட பகுத்தறிவு செயல்படுவது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். உயர்மட்ட அதிகாரிகளின் ஆலோசனைகளும் வழிகாட்டுதலும் காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். பெண்களாக இருந்தீங்கன்னா குடும்பத்தில் அனுசரித்து நடந்துக்கிறது நல்லது. கணவரின் எண்ணங்களை புரிஞ்சுக்கிருவீங்க. எதிர்பாராத சில பயணங்கள் அமையும். உறவுகளின் வழியில் மதிப்பு உயரும். பெற்றோர்களின் தேவைகளை அறிஞ்சு நிறைவேற்றுவதில் கவனம் வேண்டும். தனிப்பட்ட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. குழந்தைகளின் கல்வி குறித்து எண்ணங்கள் மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கையால் மனமகிழ்ச்சி அடைவீங்க. மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை பிரச்சனை குறையும். பாடங்களில் இருந்து வந்த சந்தேகங்கள் எல்லாம் குறையும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி காண்பீங்க. போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு இருக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஈர்ப்பு உண்டாகும். வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மனதில் நினைத்த காரியங்கள் கைகூடி வரும்.
இதுவரை அந்த பதிவில் விருச்சிகராசி அன்பர்களுக்கான குரோதி tamil puthandu rasi palan ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு விருச்சிகராசி அன்பர்களுக்கான பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.